தலைவரா, எனக்கு நான் வேணான்னு சொல்லிட்டேன்.
என்ன லூசு மாதிரி தெரியுதா?
அதுக்குன்னு அந்த பொண்ணு பாரு கையெல்லாம் எனக்காக அறுத்துக்குச்சு. நான் வந்து அன்னைக்கு சண்டை போட்டுட்டு போயிட்டேன். நான் இப்போ உன்னை ஏத்துக்கிறேன்.
டேய் இரு, முதல்ல எட்ட போயா? இல்ல இல்ல இல்ல, என்ன என்ன என்னென்னமோ பிடிச்சி பிடிச்சி தள்ளிட்டு இருக்கு.
பல்ல உடை பார்க்கலாம்.
யாருமே எப்படா நீ கை வைக்கலாம்? இல்லை நான் அடிச்சு வாயில உடச்சிடறான்.
நான் பார்த்தா என்ன பிடிச்சி எப்படி தெரியுது உங்களுக்கு? மாற்றி மாற்றி என்னென்ன இது பண்ணிட்டுருக்கீங்களா?
என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
உன்னை பார்த்தா மாக்கா மாதிரி தெரியுதியா, மாக்கா மாதிரி தெரியுதியா? நீ ஏமாந்துட்டியா?
டேய் என்ன பண்ணிருக்கேன்? எக்ஸ் பாய் ஃப்ரெண்ட் இருக்கா? உன் ஜாதகம் என்ன? உனக்கு என்ன நோய் இருக்கு? எய்ட்ஸ் இருக்கா?
ஆ,
இல்லை என்னென்ன மயிர் இருக்குன்னு எல்லாத்தையும் கேட்டு தான் வந்து லவ் பண்ண ஒருத்தன்.
அப்போ நீ வந்து பொண்ணு கிடச்சிச்சும் போச்சு லவ் பண்ணிட்ட.
சோத்திரையும் அடி வாங்கியாச்சு, சேத்திரையும் அடி வாங்கியாச்சு.
சரி, நீ அந்த பொண்ணு நீ லவ் பண்ணு, நான் அந்த வண்டியை மட்டும் எனக்கு கிஃப்டாக கொடு.
ஆ சொல்லுங்க.
ஆ, அப்புறம் பேசலாமா?
பேசிக்கலாம் போ, அப்புறம் பேசிக்கலாம்
என்ன அப்புறம் பேசுறது?
சொன்னா கேளு.
பிரச்சனை ஆயிடுச்சு. நான் வந்து சரி ஓகேன்னு தான் நான் வந்திருக்கேன். வேற என்ன இப்போ?
சரி அப்புறம் பேசிக்கலாம்.
டேய் யாரா தெரிஞ்சவங்க?
ஏய், ஏன் லவர் மேலே கையை வைக்கிறா?
எது உன் லவ்வரா? ஏய் உன் நான் யாரு? உன் நான் யாரு?
ஏய் குரலை
நீ யாரு? நீ பைத்தியம் மாதிரி இருக்க.
எது குரலை வச்சு யார் பைத்தியங்கிற?
ஏய்
ஆ
என்ன
கை எதுக்கு வைக்கிற மேல? கை வைக்காம பேசு.
இல்லை யாரோ கை வைக்க யார் ஒரு வந்து ரோட்டில் வந்து நிறுத்தி.
இந்த பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு தலைவரா, இவன் யாரு?
சரி கை நீட்டாம பேசு, எதுக்கு மேல கை வைக்கிற?
இவன் நீ லவ் பண்ணிட்டியா இடையில? என்னையா 2 வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் லவ் பண்ணிட்டு இருந்தோம், இடையில கொஞ்சம் பிரேக்கப் விழுந்துருச்சு, நீ வந்து உள்ள புந்துற கொட்டாய் விட்ட வாயில லட்டு விழுந்த மாதிரி உள்ள வந்து புந்துட்டியா நீ?
ஏய் மரியாதையாக பேசு, தேவையில்லாம பேசிட்டு இருக்காத. யார் நீ முதல்ல? ஆ வண்டி
மரியாதை என்ன கொடுக்க சொல்றா? உனக்கு என்ன தாம்பலம் வச்சு வெத்தலை பாக்கு வச்சு அழைக்க சொல்றியா உள்ள?
ஆமாம் நோட்ட சொல்கிறாங்க அவனை.
நாங்க 2 பேரும் லவ் பண்ணிட்டு இருக்கோம், உன்னை யாரையா உள்ள வர சொன்னது?
யோ நீ ஏன்? ஏய் என்னது இது?
2 வருஷத்துக்கு முன்னாடி லவ் பண்ணோன்னு சொல்றல.
ரெண்டு இதெல்லாம் நீ என்கிட்ட சொல்லவே இல்லையே.
இந்த பாரு,
நான் உன்கிட்ட கேட்டேனா இல்லையா? இதெல்லாம் என்கிட்ட சொல்லவே இல்லையா?
கேட்டேன், நீ சும்மா இருந்தியா உனக்கு வந்து கம்பெனி கொடுத்தேன், அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான்.
இது சும்மா இல்லை சும்மா இருந்தேன்னு கம்பெனி கொடுத்தியா?
இங்கே பாரு, இவனா சும்மா இருக்கான். இவன் ஒரு தட்டு சோறை கொடுத்தா அவன் விட்டு கட்டு கட்டுன்னு கட்டுவாங்க போல இருக்கு.
ஏய்
ஏய் மேலெல்லாம் கை வைக்காத.
ஏன் அவர் மேலே கை வச்சா அவ்வளோ வலிக்குது உங்களுக்கு?
இந்த
ஆமா வலிக்குது,
ஆ
பாரு, இங்க பாரு
மேல கை வச்சு பேசாத.
இல்லை என்ன பார்த்தா என்ன லூசு மாதிரி தெரியுதா?
தலைவரா, எனக்கு நான் வேணான்னு சொல்லிட்டேன். அதுக்குன்னு அந்த பொண்ணு பாரு கையெல்லாம் எனக்காக அறுத்துக்குச்சு. நான் வந்து அன்னைக்கு சண்டை போட்டுட்டு போயிட்டேன். நான் இப்போ உன்னை ஏத்துக்கிறேன்.
டேய் இரு, முதல்ல எட்ட போயா? ஏய் என்ன என்ன தள்ளிலாம் விட்ற?
ஏய் எதுக்கு தள்ளிலாம் விடுற? மேல எதுக்கு கை வைக்கிற?
என்ன மேலே கை வைக்கிறேன்னா யாரு முதல்ல நடுவில் வந்து திடீர்னு லவ் பண்ணுறாங்கிறான்.
இங்கே பாரு,
என்ன நான்
அவன் இவன்லாம் பேசாத, அவன் இவன்லாம் பேசாத,
இங்கே பாரு, இடையில
அவன் அவரன் பேசாம சார்னு பேசணுமா?
சரியா?
சார் யார் சார் நீங்கள்?
ஆ சாருன்னு பேசு.
சார் யார் சார் நீங்கள்?
சரி சாரு தானே, வணக்கம் போடு, ஒரு குட் மார்னிங்.
ஆ ஏன் வேணா காலில் விட்டுமா சார்?
சரி உழு ஆசீர்வாதம் பண்ணி விடுறோம். வேற அப்படியே நல்லா இருந்துப்படா இருந்துப்படா.
டேய் அவன் அவன் பேசணும்னா அடிச்சு பல்லு எல்லாம் உடச்சிருவான். என்ன?
இந்த பாரு, இரு,
ஓ உடைச்சு பல்ல உடை பார்க்கலாம்.
ஏ இல்லை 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 என்ன என்ன என்னென்னமோ பிடிச்சி பிடிச்சி தள்ளிட்டு இருக்கு.
யாரு மேல எப்படா நீ கை வைக்கலாம்? இல்லை நான் அடிச்சு வாயில உடச்சிடறான். நான் அடிச்சு பல்லுங்களை கழட்டிடுறேன். என்ன சொல்றேன்? ஏன் மேல எப்படா நீ கை வைக்கலாம்?
ஏன் என்ன பண்ணுவ? ஏன் என்ன பண்ணுவ? பண்ண என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ?
என்ன பண்ணுவேன்?
ஆ நின்று பாப்பமா?
2 பேரும் ஒத்தை ஒத்து நின்று பார்ப்பான்.
இல்லை நின்று பாப்பமான்றான்.
மேல இருந்து கையெடு.
ஒத்தைக்கு ஒத்தனா சாப்பாடு போட்டு வைப்பாரு. யார் அதிகமா சோறு திங்கிறாங்களோ அவங்களுக்கு தான்டா பொண்ணு.
ஏய், எதுக்கு மேல இருந்து கை வைக்கிற பேசிட்டு இருக்கும் போது?
ஏன் அவ்வளோ பெரிய ஆள் அவரு? இதுக்கு நீ என்ன லவ் பண்ண என்ன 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 ஏமாத்திட்டு இருக்கியா?
ஆமா, அவ்வளவு பெரிய ஆள் தான்.
என்ன பார்த்தா
ஹை கைஸ், நம்ம நாகை 360 மென்ஸ்வேர் நியூ பெருங்களத்தூர் சென்னையில் பெஸ்ட் ஆஃபர், ஸ்பெஷல் ஆஃபராக 30% டிஸ்கவுண்ட் போட்டிருக்கோம். வேற லெவலில் ஆஃபர் போயிட்டு இருக்கு. நம்ம ஷாப்போட அட்ரஸ் பார்த்தீங்கன்னா number 8 Srinivasa Nagar, Sathyamoorthy road, Apollo pharmacy பக்கத்து பில்டிங் தான் நம்மளோட ஷாப்பு, நியூ பெருங்களத்தூர் சென்னை. இப்பவே வாங்க, 30% ஆஃபர்ல வேற லெவலில் கலெக்ஷன் அள்ளிக்கிட்டு போங்க. Nagai 360 menswear, new Perungalathur, Chennai.
இங்கே பாரு, இங்கே பாரு, உன்னை என்ன நான் வேணான்னு சொல்லிட்டு நீ ஏதோ வெட்டியா இருக்கேன்னு சொல்லிட்டு அவங்க கொஞ்ச நாள் வெளில லவ் பண்ணியிருக்காங்க.
மாதிரி தெரியுதா உனக்கு? ஏய் இல்லை இல்லை எனக்கு புரியல. என்ன வெட்டி வெட்டி வெட்டியா இருக்குன்னா என்னது? எனக்கு வேலை வெட்டில நினைச்சிட்டு இருக்கியா?
ஆமா, நீ எதுக்கு மரியாதை இல்லாம பேசுற?
ஆ யார் இவன் முதல்ல?
மரியாதை எல்லாம்
யார் இவன்? இன்னைக்கே நான் முதல்ல மரியாதை கொடுக்கணும்.
யாரா இருந்தா என்ன, மரியாதை இல்லாம இப்படிதான்
ஆ
அங்க போய் அங்க தனியா பேசிட்டு இருக்கேன், நாங்க பேசிட்டு இருக்கோம்.
பேசுவியா?
இந்த பாரு,
ஏய் போறா முதல்ல.
ஏய், மேல கை வைக்கிற வேலை வச்சுக்காத.
என்ன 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 பேங்கன்னு பேசுனேன்? என்ன பார்த்தா பைத்தியம் மாதிரி தெரியுதா
இப்ப
அதுக்கு ஏன் கை வைக்கிற?
உனக்கு?
இரு இரு இரு, அவன் கடைசியா கேட்கறான், இந்த மண்டைய வேணுமா இல்லை நான் வேணுமா?
இல்லை யாரு பார்த்து மாட்டேங்கிற?
ஆ
யார் சரி கேட்குறாருல்லப்பா, சொல்லுப்பா.
எதுக்கு மேல கை வைக்கிற?
கேட்குறாருப்பா சார், கேட்குறாருப்பா, சொல்லுப்பா. யாருப்பா வேணும் உனக்கு?
இப்பயே தெரியலையா உனக்கு? எனக்கு சப்போர்ட் பண்ணும்போதே அந்த பொண்ணு அப்பயே வந்து எனக்காக உயிரை கொடுக்க கூட துணிஞ்சிச்சியா?
மயிரை கொடுப்பா.
உனக்காக இது கூட கொடுக்க மாட்டாங்க. உன் மண்டையில பாதி முடியும் காணாம். இப்போ என்னதான் பண்ண சொல்றா? இப்போ உன்னை வேணான்னு சொல்லு, வேணாம்ல இவன் நான் உனக்கு வாழ்க்கை கொடுக்குறான்.
ஏய் நவுரா நீ முதல்ல இரு இரு ஒத்தான்.
நீ
நான் என்ன பார்த்தா என்ன பிடிச்சி எப்படி தெரியுது உங்களுக்கு? மாற்றி மாற்றி என்னென்ன இது பண்ணிட்டுருக்கீங்களா?
என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
உன்னை பார்த்தா மாக்கா மாதிரி தெரியுதியா? நீ ஏமாந்துட்டியா?
ஏய் மாக்கா அக்கான்ட்டு இருந்தானு வச்சுக்கோன்.
மேல எல்லாம் கை வைக்கிற வேலை வச்சுக்காத.
ஆ என்ன இப்போ?
இல்லை கோக்கான்னு சொல்லட்டுமா? இப்போ
இல்லை இல்லை அவருக்கு என்ன அவ்வளோ சப்போர்ட் பண்ணிட்டு ஓ இப்போ அவனை தான் லவ் பண்ணிருக்கியா?
இல்லை இல்லை வேணாம்ல, இரு இரு வரேன். இங்கே இரு, என் கையை பிடியா, என் கையை பிடி. இல்லை இவன் வேணும்னா இவன் கையை பிடி, இல்லை ஏன் நான் வேணா என் கையை பிடி. ஆ என்ன சொல்ல வரா? என்ன யோசிக்கிறா? இந்த மண்டையில வச்சுட்டு இருக்கா இவன் அந்த அளவுக்கு ஒருத்தலாம் கிடையாதுக்கா.
ஏய் திரும்ப திரும்ப மண்டே மண்டேன்ட்டு இருக்க.
ஆ
ஆ எப்படி பண்ணிட்டு இருக்க?
டேய், எதுக்கு இப்படி பண்ணிட்டு இருக்க நீ?
என்ன என்ன அவ என்ன எனக்கு பேச தெரியாது என்ன?
பொறுமையா பேச தெரியாதா? ஏன் யாரா நீ? எக்ஸ் தான் அவன். என்ன இப்போ 2 வருஷத்துக்கு கழிச்சு இப்பதான் வந்திருக்கான், பாக்குறான், பேசுறான்.
ஆ இப்ப கேளு. ஆ
பொறுமையா பேச. எதுக்கு கத்துற? எதுக்கு மேல கை வைக்கிற?
ஏய் அரைஞ்சிரும், பட்டுக்கு மாதிரி ஏற்றிட்டு இருக்காத என்ன?
அசிங்கமா இருக்கியா? இது சாணி அம்மிக்கு செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்கியா? கேவலமா இருக்கியா?
ஏய் நான் அவள்கிட்ட பேசிக்கிறேன், நீ வரமா போ.
ஆ ஓ ஓரமா போறதுக்கு
என்ன பிரச்சனை உனக்கு?
எனக்கு என்ன பிரச்சனை?
நான் ஓரமா வந்தாலும் நினைச்சியா?
இப்போ இவன் தான் வேணுமா?
ஆ நாங்க ஒன்னோடு ஒன்னா இருந்தாலியா நானு?
ஏய் இரண்டா ஒரு நிமிஷம் இருடா.
ஆ ஆ
இவன் தான் வேணுமா இப்போ உனக்கு?
ஆமா ஆமா,
ஆ அவன் கூட போறியா?
ஷோ இங்கே பாரு, தூ அசிங்கமா போச்சு குமார்.
நான் போறேன்.
என்ன கண்ணு ஓரத்துல வேர்க்குது, அழுகெல்லாம் வந்துட போகுதியா?
ஏய்
அழுடா, நல்ல வேலை அழுவ ஆரம்பிச்சிட்டான். எபிசோடு இட்டு.
கிளம்பிடலாம்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல?
கிளம்பு.
சரி ஓடு, அங்கே போ, நான் வண்டி எடுத்துட்டு போகிறேன்.
ஏன் வண்டிடா போடா, அவன் எடுத்துட்டு எங்கேயாவது போடா, எடுத்துட்டு போடா வண்டி வாங்க.
என்ன இது? ஏன் ஏரியா
ஏய்
காதல்ன்றது எங்க பாரு, காக்கா காக்கா சுட்ட சாயா சுட்ட வடை மாதிரியா?
ஆமாம் காக்கா காக்கா வட மாதிரி.
யாராச்சும் இங்கே என்ன இந்த நேரத்துல கண்ணாடி போட்டு கிளம்புறாப்புல? இரியா வரேன், இரியா வரேன்.
ஏய் செம்ம கானில் இருக்கான், மரியாதையாக போயிடு.
கையை நீட்டி பேசுற வேலை வச்சுக்காத ஃபர்ஸ்ட், சரியா?
நீ என்கிட்ட பேசுகிற ஆளே வச்சுக்காத முதல்ல. என்கிட்ட பேசுகிற தகுதியே உனக்கு கிடையாது முதல்ல. ஏய்
தகுதி என்ன தகுதி? இப்போ புடுங்க மாட்டா தகுதி வந்துச்சா?
ஏய்
இந்த அங்கே கிடக்கா. சரி தலைவா இங்கே வாயா.
கையை கையை வச்சிடக்கூடாது, சும்மா தான் தூக்கி போட்டேன், சும்மா தான் தூக்கி போட்டேன் நான்.
சும்மா இதுக்கு பண்ணா என் வண்டி சாவி தூக்கி பண்ணி வர்றான் முதல்ல.
பொண்ணு கை கொடுத்துட்டு போயிட்டியா? என்னையா அப்படியா நீ?
ஏய்
சரி, நீ உன் மேலே தான் தப்பு. பொண்ணு ஃபர்ஸ்ட் லவ் பண்ணும்போது கேட்டியா நீ? நீ அதுக்கு முன்னாடி லவ் பண்ணியிருக்கியா? உனக்கு எக்ஸ் பாய் ஃப்ரெண்ட் இருக்கானா?
ஆமாம், லவ் பண்ணியிருக்கேன், எக்ஸ் பாய் ஃப்ரெண்ட் இருக்கேன், உன் ஜாதகம் என்ன, உனக்கு என்ன நோய் இருக்குது, எய்ட்ஸ் இருக்கா, இல்லை என்னென்ன மயிர் இருக்குன்னு எல்லாத்தையும் கேட்டு தான் வந்து லவ் பண்ணுவான் ஒருத்தன்.
ஆ அப்போ நீ வந்து பொண்ணு கிடச்சிச்சும் போச்சு லவ் பண்ணிட்ட, போச்சு லவ் பண்ணிட்ட.
சோத்திரையும் அடி வாங்கியாச்சு, சேத்திரையும் அடி வாங்கியாச்சு.
உனக்கு இனிமேல் பொண்ணும் கிடைக்காது, என்னடா பண்றது? உனக்கு ஒரு ஆயாவை பார்த்து தான் நம்ம சொல்லி விடணும். பாரு, உன்னதான் அந்த பொண்ணு வானான்னு காரி துப்புது, என்ன ஏன் நின்றுட்டு இருக்க நீ? அசிங்கமா இல்லையா குமாரி? நானா இருந்தா நானும் ஒரு பையன் தான், இதுக்கெல்லாம் நான் வந்து தும்ப புள்ள தூக்க மாட்டிட்டு போயேன் நான்.
ஏய் ஏய் 2 வருஷத்துக்கு முன்னாடி விட்டுட்டு போனான் வந்தான்னு சொல்லிட்டு திரும்ப இப்போ இவன் வந்ததும் உனக்கு இவன் கூட போகணும்னு தோணுது இல்லை?
ஆமா,
ஒருத்தன் உன்னை எவ்வளோ சின்சியராக லவ் பண்ணுறேன்னு எனக்கு தெரியும்டி.
ஒரு வேளை ஒரு தலைவா, ஒரு
இந்த நாளைக்கு இவன்
உன்னை விட அவன் நல்லாவே என்னை பார்த்துக்குவான் சரியா?
நல்லா பார்த்துக்கிட்டானே, 2 வருஷம் விட்டுட்டு போனானே, நல்லா பார்த்துக்கிட்டு தான் அதுலேயே எனக்கு
2 வருஷமா நல்லா தான் பார்த்துன்னு இருந்தான்.
தலைவா தலைவா
தெரியுதே. ஏய் இரு, நான் பேசிட்டு இருக்கேன்ல, நடு
எங்களுக்குள்ள அப்படி இப்படி சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கதான்
ஒரு
நடுவில் இது பண்ணிட்டு இருக்காத.
செய்யும்.
வேளை இப்போ அடுத்த மாசமே எனக்கு பிரேக்கப் பண்ணிச்சா நீ வந்து லவ் பண்ணியா வேற என்னையா பண்ண முடியும்?
ஆ இல்லை, என்னை பார்த்தா எப்படி தெரியுது உனக்கு? ஆ ஏய் அம்மா காங்கான்றதுன்னு
உன் மாக்கா மாதிரி தான் தெரியுது. நான் தான் ஆரம்பத்தில்
ஏய் மேல கை வச்சு பேசுறதெல்லாம் வச்சுக்காத சரியா?
வச்சுக்கோங்க,
சரி, அவனுக்கு மாக்கான்னு சொன்னா பிடிக்காது போல் இருக்கு, மண்டைன்னு சொன்னா கூட நல்லா
மேலே வச்சு பேசுமா.
மரியாதை கொடுத்து பேசு.
இருக்கும் போல் இருக்கு.
யாரு இவருக்கு? ஏன் இவன் ஏன்டி நீ மரியாதை கொடுக்கணும்? யார் நீ எனக்கு?
மரியாதை கொடுத்து தான் பேசணும்.
அதான் நீ லவ் பண்ணோன்னா நான் ஏன் நீ மரியாதை கொடுக்கணும்?
மரியாதை கொடுத்து தான் பேசணும்.
இங்க பாரு
இவனுக்கெல்லாம் என்னால் மரியாதை கொடுக்க முடியாது.
அவர் மரியாதை கொடுத்து தானே உனக்கு பேசுறாரு.
மாமா,
என்ன மரியாதை கொடுத்து பேசிட்டு இருக்கேன்? மாக்கா அம்மா இது அம்மா மரியாதை கொடுக்குறது உங்களுக்கு
அடே கரெக்டா சொல்லணும், கரெக்டா சொல்லணும்.
ஆமா, வாக்கா நீ, வாக்கா நீ.
மாக்கான் அரங்கன்னு வச்சுக்கோ.
எங்க அரை பாப்போம், எங்க அரை பாப்போம்,
என்ன இது, என்ன உடம்பு இப்படி வளர்த்து வச்சுட்டு அதை போய் அடிக்க போறா?
அரை.
போயா போயா போயா
ஏய் அம்மால ஒரு நாள் இவன்ட்டு ஏமாந்து நிப்படி, அன்னைக்கு தெரியும் அருமை மயிரெல்லாம் உனக்கு.
ஓ இல்லையா?
வெர்ஜின் பசங்க சாபம் உங்களை சும்மா விடாதுடி.
அவன் பாத்துக்குவான், கிளம்பு சரியா?
ஒரு மாசம் கழிச்சு தலைவா, ஒரு மாசம் கழிச்சு நான் பிரேக்கப் பண்ணாலும் பண்ணிடுவான்.
ஏய் இதோ கேட்டுக்க,
ஆ இவன் சும்மா ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி ஓகே, நீ கிளம்பு, அவன் பாத்துக்குவான், நீ கிளம்பு.
நீ இப்போ ஃப்ரீயாக தானே இருப்ப தலைவரா? தலைவர்
ஏதாவது கட்டுப்பேத்திட்டு இருக்காத, மரியாதையே போயிடு. ஒருத்தன் இதுக்கு மேலே மரியாதை கிடையாது, புரியுதா?
சொல்லு. என்ன நீ என்ன இதுக்கு போய் கோச்சிட்டு இருக்க?
ஏய் என்ன மேலே கை வச்சு பேசிட்டு இருக்கா?
ஏய்
ஆ
இல்லையா?
அவள் தான் மரியாதை உனக்கு, கிளம்பு கிளம்பு.
ஏய் என்ன அவள் தான் மரியாதை?
என்ன பொண்ணு மேல கை வைக்கிறேன்? இரியா இரியா வர வர, இரியா வரேன். ஸ்டாண்டு போடவே உனக்கு தெரியல. வேணாம் வேணாம் வேணாம், சண்டை வேணாம், சண்டை வேணாம்.
என்ன சண்டை வேணாம்?
பொண்ணுக்குள்ள சண்டை போட்டுக்கிட்டு இருப்பேன்னு சொல்லுவாங்க நீ.
ஏய் அதான் வந்துட்டல, அப்புறம் நான் சண்டை போட்டுட்டு இருக்கேன், போங்க ரெண்டு பேரும் எங்கேயா போங்க.
ஆ சரி, ஓரமா ஓரமா போ. சரி, நீ அந்த பொண்ணு நீ லவ் பண்ணு, நான் அந்த வண்டியை மட்டும் எனக்கு கிஃப்டாக கொடு, நான் விட்டு கொடுக்குறேன்.
ஆ எதுக்கு எதுக்கு?
நான்
ஏய் ஏன் வண்டி நான் ஏன் உனக்கு கிஃப்டாக கொடுக்கணும்? யாரா நீ முதல்ல?
அதுக்கே நீ அவரை மரியாதை இல்லாம அப்படிலாம் பேசிட்டு இருக்க?
மரியாதை கொடுக்கணும்.
யார் இவரு? ஐயோ அவரு, அவருக்கு நீ மரியாதை கொடுத்துட்டு போனா எதுக்கு மரியாதை கொடுக்கணும்? ஏய் ஹெல்மெட் வை.
இரியா வரேன் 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 வரேன்.
இருங்க, எங்க வர?
இங்கே பாரு, இன்னைக்கு ஜோக்கர் ஆகிட்டு இல்லை தலைவர், அது ஜோக்கருக்கு போட்டுக்க தலைவர்.
ஹெல்மெட்டை போடுறேன்.
நீ
ஏய் அவள் தான் உனக்கு, எதுக்கு அவரை கை ஓங்கிட்டு இருக்க
அச்சச்சோன்னு வச்சுக்கோங்க. என்ன ஏய் என்ன அவள் தான் எனக்கு?
பாரு, நாங்க
நீ?
ஏய்
ரெண்டு பேரு, நீ ஒரு ஆளு முன்னா நின்னு பாரு.
ஆ?
ஆ என்ன பண்ணுவ?
ஆ ஒண்ணும் பண்ண மாட்டா, தனியா போய் லவ் பண்ணிட்டு இருப்போம்.
என்ன பண்ணுவீங்க? ஆ
செல்லக்குட்டி, தங்கக்குட்டி, புஜ்ஜுக்குட்டி.
அம்மா ஏய் வாடா, வண்டி பார்த்துருக்கீங்க.